Hi students, welcome to S R T Vijay Maths YouTube channel. நம்ம டுவெல்த்து complex number கலப்பெண்களில் exercise two point சிக்ஸில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். If z equal to x plus iy is a complex numbers such that modulus z minus four i by z plus four i equal to one, so that the locus of z is real axis. Locus of z வந்து ரியல் ஆக்சிஸ் அப்படின்னு ப்ரூஃப் பண்ண சொல்கிறாங்க. ப்ரூஃப் பண்ணலாம். இப்போ சரி, அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எழுதியிருக்கோம். இப்போ என்ன பண்ணணும், இந்த modulus z minus four i by z plus four ஐன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் மேலே தனியாக மாடலஸும் கீழே தனியாக மாடலஸும் கொடுக்குறோம். இப்போ modulus z minus four i மேலே தனியாக கொடுத்துட்டோம், divide by modulus z plus four i equal to one. இந்த டினாமினேட்டரில் இருக்கிற மாடலஸ் ஜெட் ப்ளஸ் ஃபோர் ஐயை இந்த சைடு எடுத்துன்னு வரும். இந்த சைடு எடுத்து வந்து என்ன வரும், நியூமரேட்டருக்கு வந்துடும். இப்போ one into modulus z plus i four i என்ன வரும், மாடலஸ் ஜெட் ப்ளஸ் ஃபோர் ஐன்னு வரும். இப்போ modulus z minus four i equal to modulus z plus four i. இப்போது இசட்டுக்கு பதிலாக என்ன அப்ளை பண்ண போகிறோம்னா எக்ஸ் ப்ளஸ் ஐஒய்னு அப்ளை பண்ணுறோம். அதான் அவங்க கொடுத்துருக்காங்க, z equal to x plus ஐஒய்னு கொடுத்துருக்காங்க, அதை அப்ளை பண்ணுறீங்க. இப்போது z equal to x plus ஐஒய்னு apply பண்ணுங்கள். இப்போ இசட் இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துலையும் இருக்குது. இப்போ modulus x plus iy minus four i equal to modulus x plus iy plus four i. இப்போ இசட்டுக்கு பதிலாக அப்ளை பண்ணிட்டோம். ப்ராக்கெட் போட்டிருக்கேன், ஏன்னா இசட்டுக்கு பதிலாக அப்ளை பண்ணிக்கிறன்றது தெரியறதுக்காக. இப்போது மாடுலஸ் எக்ஸுன்றது ரியல் பார்ட், ஐ இல்லை, ப்ளஸ்ஸு இங்கே ஐஒய் இருக்குது, மைனஸு ஃபோர் ஐ இருக்குது. இது ரெண்டுத்துலேயும் ஐ காமனாக இருக்குது. அப்போ ஐ வெளியே எடுக்கலாம். அப்போ என்ன வரும், ஒய் மைனஸு ஃபோர் கிடைக்கும் மாடுலஸ் ஈக்குவல் டு. அதே மாதிரி இங்கே மாடுலஸ் எக்ஸ் அப்படியே எழுதிக்கிறோம், ப்ளஸ் இங்கே ஐஒய் ப்ளஸ் ஃபோர் ஐ இருக்குது. இதிலேருந்து ஐயை வெளியே எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும், ஒய் ப்ளஸ்ஸு ஃபோர்னு கிடைக்கும். மாடுலஸ் போட்டுக்கலாம். இப்போது இது real part plus i into இது இமேஜினரி பார்ட்டு. அதே மாதிரி இந்த சைடும் real part plus i into imaginary part இருக்குது. சரிங்களா? இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், z equal to x plus ஐஒய்னா modulus z equal to என்ன கிடைக்கும், root of x square plus y square கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஐலாம் வராத ரூட்டுக்குள்ளே மாடலஸோட வேல்யூனா root of real part square plus imaginary part square. அதே மாதிரி இங்கே இப்போ ரூட் ஆஃப் போட்டுக்கோங்க, ரியல் பார்ட் வந்து எக்ஸ், இப்போ x square plus imaginary part வந்து ஒய் மைனஸ் ஃபோர், ஐ பக்கத்தில் இருக்கிறது y minus four whole square. I கண்டிப்பாக உள்ளே வராது, ஞாபகம் வச்சுங்க. ஈக்குவல் டு ரூட் ஆஃப் இங்கேயும் அதே மாதிரி real part square x square, imaginary part square y plus four whole square. சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், ரெண்டுக்கும் ஸ்கொயர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ரூட்டு கேன்சல் ஆயிரும். சரிங்களா? ரெண்டுக்கும் ஸ்கொயர் பண்ணிட்டீங்கன்னா x square plus y minus four whole square equal to இந்த சைடும் ரூட்டு கேன்சல் ஆயிரும், x square plus y plus four whole square. இப்போ என்ன பண்ணலாம், x square x square cancel பண்ணிடலாம். சரிங்களா? மீதி என்ன இருக்குது, y minus four whole square இருக்குது. A minus b whole square ஃபார்முலாவில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க. இப்போ a square Minus two ab, two into y into ஃபோர்னு கிடைக்கும். அப்போ என்ன வரும்? Eight y plus b square, four square வரும். வரும் சிக்ஸ்டீன் ஈக்குவல் டு இது a plus b whole square formula, a square y square plus two ab, two into y into four என்ன வரும்? Eight y plus b square four square என்ன கிடைக்கும்? சிக்ஸ்டீன். இப்போ ரெண்டு பக்கமும் காமனாக இருக்கிறதெல்லாம் கேன்சல் பண்ணலாம். Y square y square cancel பண்ணிடலாம். சரிங்களா? ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் தான் கேன்சல் பண்ணுறோம். அப்போ சேம் சைனாக இருக்கிறது தான் கேன்சல் பண்ணணும். சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் கேன்சல் பண்ணலாம். மீதி இங்கே என்ன இருக்குது? மைனஸ் எயிட் ஒய் இருக்குது. இந்த சைடு ப்ளஸ் எயிட் ஒய் இருக்குது. இந்த ப்ளஸ் எயிட் ஒய் இந்த சைடு பண்ணுவாங்க. மைனஸ் எயிட் ஒய், இந்த ப்ளஸ் எயிட் ஒய் இந்த சைடு வச்சுன்னா மைனஸ் எயிட் ஒய் ஈக்குவல் என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். Minus eight y minus eight y என்ன கிடைக்கும்? Minus sixteen y equal to zero. அப்படின்னா ஒய் ஈக்குவல் என்ன கிடைக்கும்? ஜீரோன்னு கிடைக்கும். சரிங்களா? மைனஸ் சிக்ஸ்டீன் சைடு வருது. ஜீரோ பை மைனஸ் சிக்ஸ்டீன் என்ன கிடைக்கும்? ஜீரோ. பார்த்து மைனஸ் சிக்ஸ்டீன் அந்த சைடு போனால் ப்ளஸ் சிக்ஸ்டீன் எழுதுறாதீங்க. மைனஸ் சிக்ஸ்டீனும் ஒய்யும் மல்டிபிள் இருக்குது. மைனஸ் சிக்ஸ்டீன் மல்டிபிள் இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சுன்னா டிவைட் ஆயிரும். Zero by minus sixteen zero ஆயிரும். ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்குது. ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னா இது என்ன அர்த்தம்? எக்ஸ் ஆக்சிஸ்ன்னு அர்த்தம். சரிங்களா? ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்னா எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோன்னா ஒய் ஆக்சிஸ்னு அர்த்தம். ஒய் ஈக்குவல் டு ஜீரோன்றதுனால இது வந்து எக்ஸ் ஆக்சிஸ். எக்ஸ் ஆக்சிஸ் அப்படின்னா ரியல் ஆக்சிஸ்ன்னு அர்த்தம். சரிங்களா? Therefore which is real axis. அவங்க தான் ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ரியல் ஆக்சிஸ் ப்ரூவ் பண்ணுறாங்க. The locus of Z is real axis prove பண்ண சொல்கிறாங்க. Which is real axis, hence proved. Okay students, bye. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.